உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
எப்போது ஒரு மனிதன் காம எண்ணங்களையும் காம சிந்தனைகளையும் காம களியாட்டங்களையும் காம செயல்களையும் வெற்றி பெறுகிறானோ அவன் மிகப்பெரிய வீரனாக வாழ்க்கையில் வருவான் என்று ஓஷோ உறுதியான குரலில் கூறுகிறார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
மதங்கள் என்று நமக்கு முன்னால் இருப்பவை அனைத்துமே உயிரற்ற கற்கள், ஸ்டோன்ஸ். எதில் ஃப்ளூயிடிட்டி என்ற திரவத்தன்மை இருக்கிறதோ அதுதான் உயர்ந்தது என்று ஓஷோ தன்னுடைய நூலில் கூறியிருக்கிறார்.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.